om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீ மனம் தளர வேணாம். இன்று இரவோடு இரவாக உனக்கான எல்லா இருட்டையும் விலக்கி வச்சு நாளை விடியல்ல உனக்கான ஒரு அற்புதத்தை நடத்தி காட்ட தான் போறேன். பெரும்பாலும் கடைசி சாவிதான் கதவை திறக்கும். அப்படி இருக்கும்போது இப்போது இந்த கஷ்டத்தின் கடைசி காலத்துல தான் உனக்கான நல்லதை உன் வாழ்க்கையில நான் நடத்தி தரப்போறேன். நான் சொல்றதை மட்டும் நீ நம்பிக்கையோடு கேட்டீனா நாளைக்கு நிச்சயமாக நீ எதிர்பார்த்தது உன் வாழ்வில் நடந்துவிடும் என் செல்வமே. இதுவரைக்கும் நடந்ததையெல்லாம் நினச்சி நினச்சி வருத்தப்பட்டு மனசளவுல வேதனைப்படும் உனக்கு அனைத்தையும் சரி செய்ய நான் வந்துட்டேன். உன்னை ஏமாத்தினவங்க கண்ணு முன்பாகவே நல்லபடியாக வாழ வச்சு காட்டுறேன். நான் உனக்கு கொடுக்க நினைக்கும் வாழ்க்கையை ஒருபோதும் வேணாம்னு புறக்கணிக்காதே. இன்னும் இன்னும் நீ மகிழ்ச்சியா வாழ்றதுக்கும் மன நிம்மதியோடு வாழ்வதற்கும் உன் அப்பன் murugan உனக்கான நல்ல வழிகளை காட்டுறேன். தோல்வி அடைஞ்சிட்டோமேன்னு துவண்டு போகாம அந்த தோல்வியை முதலீடு செஞ்சீனா வெற்றி உனக்கு லாபமாக வந்து சேரும் என் செல்வமே. காசை முதலீடு செய்யும் போது, உழைப்பை முதலீடு செய்யும் போது பணம் கிடைப்பது போல இந்த தோல்விகள் தான் நீ முதலீடு செய்துதான் நினச்சிக்கிட்டீனா வெற்றி உனக்கு லாபமாக வந்து சேரும். சொந்த பந்தங்களையும் உறவுகளையும் அனுசரித்து போகக்கூடிய என் நல்ல பிள்ளையான உன் வாழ்க்கையில சந்தோஷத்தையும் முகமுழுக்க புன்னகையும் வரவழைப்பதற்காக தான் நான் உன் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை நடத்த போறேன். மற்றவங்களை அழுக வச்சு யார் சம்பாதிச்சாலும் அது அவங்க அழுகிற அளவுக்கு, அவங்க அழுது அழுது அதை விட்டு விலகி போகிற அளவுக்கு அந்த பணம் அவர்களை விட்டு விலகி போயிடும். ஆனால் நீ யாரையும் கஷ்டப்படுத்தாம உண்மையாக உழைச்சி நல்ல வழியில சொத்து சேர்த்து செல்வம் சேர்க்கணும்னு ஆசைப்படுற. அப்படிப்பட்ட உனக்கு நீ இழந்ததையும் ஆசைப்படுவதையும் எதிர்பார்ப்பதையும் கூட அதிகமாக அள்ளித்தந்து சேர்க்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உன் கூட உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்படாதே. நீ நினைச்சது போல இது வரைக்கும் வேணும்னா உன் வாழ்க்கை இல்லாம இருந்திருக்கலாம். நீ நினைச்ச விஷயங்கள் நடக்காம இருந்திருக்கலாம். ஆனா இப்போது நீ எதுக்கும் கவலைப்படாத அளவுக்கு எல்லாத்தையும் நீ நினைச்சதை விட சிறப்பாக உன் வாழ்க்கையில நான் நடத்தி கொடுக்க போறேன். என் அருள் உனக்கு இருக்கும்போது எந்த தடையும் உன்னை எதுவும் செய்ய முடியாது என் செல்வமே. வாழ்க்கையில சோதனைகளும் தோல்விகளும் தளர்வுகளும் வரத்தான் செய்யும். அது எதுவுமே உன்னை தோக்கடிக்கிறதுக்காக வரல. இன்னும் இன்னும் உன்னை வலுவாக்கி உன் கஷ்டங்களை தீர்த்து உனக்கான நல்லதை செய்வதற்காக தான் வருதுங்கிறத புரிஞ்சுக்கோ. என்னுடைய பாதங்கள்ல உன் மனசை சுத்தப்படுத்தி பாரத்தை எல்லாம் இறக்கி வச்சிட்டீனா உன் பாரத்தை நான் சுமந்து உன் திருவருளுக்கு உன்னுடைய பக்திக்கும் ஏற்றாற் போல ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுப்பேன். என் அருள் மூலமாக இனி உன் வாழ்க்கையில் எந்தவித சோதனைகளும் இல்லாம நீ நிம்மதியாக வாழப்போற. நம்பிக்கையும் பொறுமையும் பக்தியும் தான் உன் வாழ்க்கைக்கு அடித்தளமாக இருக்க போகுது. இந்த முருகனின் வேல் உன்னை பாதுகாக்கும் என்பதை மறந்து விடாதே. எந்த துன்பமும் உன்னை நெருங்காம நானும் என்னுடைய வேலும் உனக்கு பாதுகாப்பாக இருப்போம் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயத்தையெல்லாம் நீ நல்லா கவனிச்சு பார்த்தீன்னா உனக்கு ஒரு உண்மை பெரிய வரும், புரிய வரும். அதாவது நீ ரொம்ப நாள் ஒரு விஷயத்தை வருத்தப்பட்டு புலம்பிக்கிட்டே இருக்கும்போது அது சீக்கிரம் ஒரு நல்ல முடிவை கொடுக்கும். ஒரு நீண்ட கண்ணீருக்கு பிறகு ஒரு நல்ல சந்தோஷப்படக்கூடிய நல்ல விஷயம் நடக்கும். அதே போலதான் இப்போது மீள முடியாத பிரச்சனைகள்ல இருந்து உனக்கு மீட்டெடுத்து உன் வாழ்க்கைக்கு பொலிவை தரப்போறேன். நீ எப்போதும் மனசொடைஞ்சு போகாத. உனக்கான ஒரு மிகப்பெரிய அற்புதமான அழகான வாழ்க்கை உனக்காகவே காத்துக்கிட்டு இருக்கிறதேன் செல்வமே. வெற்றிங்கிறது உன்னுடைய நிழல் போலதான். அது உன் கூடவே இருந்தாலும் உனக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த வெற்றியை நீ தேடி போகணுன்ற அவசியம் இல்லை. நீ பாட்டுக்கு உன் வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாலே நீ வெளிச்சத்தை நோக்கி நடந்து போய் முன்னேற முயற்சி செய்யும் போது வெளிச்சம் இருக்கிற இடத்துல நிழல் வந்து சேருங்கிறத போல முயற்சி இருக்கிற இடத்துல இந்த வெற்றி தானாகவே வந்து சேரும். எப்பவுமே ஏதாவது ஒரு விஷயத்தையே திரும்ப திரும்ப நினைச்சு பிரச்சனைகளை உன் தலைக்கு மேல தூக்கி போட்டுக்காத. இந்த murugan கண்டிப்பாக உன்னை கை கொடுத்து காப்பாத்துவேன்னு நம்பு. உன் வாழ்க்கைக்கு பொருந்தாத விஷயத்தை தேடி தேடி மனசு கஷ்டப்பட்டுக்கிறத விட எது கிடைக்குதோ அதை ஏத்துக்கிட்டு வாழ்க்கையை சந்தோஷமா வாழ பழகு. தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்து விட்டு உனக்கு தேவையானதை மட்டும் வாழ்க்கையில சேர்த்து வச்சுக்கோ. உன் மனசு படுற திண்டாட்டத்துக்கும் நீ படுற பாட்டுக்கும் சேர்த்து உன் வாழ்க்கையை கொண்டாட்டமாக ஆக்கி கொடுக்க நான் தயாராகிட்டேன் செல்வமே. நீ ஒருபோதும் வருந்தாதே. உன் வாழ்க்கையில இன்னும் எதுவுமே மாறலையே நினைச்சு நீ வருத்தப்பட்டதை பார்த்துட்டு தான் மாற்றங்களை தருவதற்காக ஓடி வந்திருக்கேன். இப்பவே உன்னுடைய கர்ம வினைகளையெல்லாம் தீர்த்து கஷ்டங்களை போக்கி நீ நினைச்சது போல உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்த விஷயங்களையே நடத்தி கொடுத்துடுவேன் என் செல்வமே. கண்டிப்பா நீ ஜெயிக்க தான் போற, வாழ்க்கையில முன்னேற தான் போற. உன் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தா முதல்ல அதை தூக்கி எறிஞ்சிடு. உன் அப்பன் ThiruchendurMurugan உன் வாழ்க்கையில இருக்கும்போது எப்படி நான் ஒளியை பரவாமல் விட்டு விடுவேன்? இப்பவே உன் வாழ்க்கையை ஒளி மிகுந்த வாழ்க்கையாக மாத்தி காட்டுறேன். வலிகளும் வேதனைகளும் இருக்கிற உன் வாழ்க்கையில இன்பத்தையும் சந்தோஷத்தையும் தர வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு.
நீ யாருக்கு உதவி செஞ்சாலும் உனக்கு உதவி செய்ய யாருமில்லையே நினைச்சு வருத்தப்படாத. எல்லாருக்கும் நீ உண்மையா இருந்திருக்க, நேர்மையா இருந்திருக்க. அப்படி இருக்கும்போது நீ நல்லது நினைச்சவங்க உனக்கு நல்லது செய்யலைனாலும் உன் அப்பன் murugan உனக்கான நல்லதை செய்து முடிப்பேன் என் செல்வமே. நன்றி கெட்ட மனிதர்களிடத்தில் நன்றி உணர்வை எதிர்பார்க்காதே. நீ செஞ்ச நன்மைகளுக்கு திரும்ப நன்றியை கொடுக்க வேண்டியது இந்த அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. இதுவரைக்கும் நீ பார்த்த ஏமாற்றங்களும் துரோகங்களும் உனக்கு வலியை விட ஆச்சரியத்தை தான் கொடுத்ததுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நீ யாரெல்லாம் நம்புனியோ, இவங்க நல்லவங்க நினச்சியோ, அவங்க உன்னை ஏமாற்றியதை பார்த்து நீ ஆச்சரியப்பட்டு வேதனைப்பட்டது எனக்கு நல்லா தெரியும் என் செல்வமே. வேணும்னே தெரிஞ்சுக்கிட்டே உன்னை ஏமாத்துறவங்க கிட்ட போய் நீ ஒருபோதும் நியாயம் கேட்காதே. நீ என்னதான் நியாயம் கேட்டாலும் அவங்க பக்கம்தான் நியாயம் இருக்குன்ற மாதிரி அவங்க பல விஷயங்களை யோசிச்சு வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க கிட்ட கேள்வி கேட்காம உன்னை படைச்ச உன் அப்பன் murugan என்னிடம் வந்து நீ எந்த கேள்வியை கேட்டாலும் உன் வாழ்க்கைக்கான பதிலை உன் வாழ்க்கையிலேயே நான் கொடுப்பேன் என் செல்வமே. ஆயிரம் ரூபாயை வச்சுக்கிட்டு ஒரு வாரம் முழுவதும் ஆனந்தமாக வாழ்பவர்களும் உண்டு. ஒரு நாளைக்கே ஆயிரம் ரூபாய் பத்தாதுன்னு அனாவசியமாக செலவு செய்கிறவங்களும் இந்த உலகத்திலேயே இருக்காங்க. எல்லாமே அவங்கவங்க செய்கிற செயல்களிலும் அவரவர்கள் எடுக்கும் முடிவிலும் தான் இருக்கிறது. உன் வாழ்க்கையை மிக சிறப்பாக உயர்த்தி உனக்கு நல்லதை செஞ்சு தர உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. இந்த நிமிஷமே உனக்கான நல்லது நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வச்சிருக்கிற உனக்கு எப்போதும் என் அருள் உனக்கு துணையாக இருக்கும் என் செல்வமே. எல்லாமே நீதான் அப்பா முருகான்னு என்னையே நம்பி வாழும் உனக்கு சொத்தும் சுகமாகவும் சொந்தமும் பந்தமாகவும் நானே இருந்து உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைப்பேன். எப்போது என் நிலைமை மாறும், எப்போ எல்லாமே சரியாகும், எப்போ நல்லது நடக்கும்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற உனக்கு உன் நிலைமைய நீ நினைச்சதை விட சிறப்பாக அமைச்சு தருவேன். கண்டிப்பா சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியாய் நீ வாழலாம் என் செல்வமே. எப்பவுமே உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. தேங்கி நிற்கும் சாக்கடை மேலே கல் எறிஞ்சாதான் கலங்கப்படணும். ஆனால் நதி போல நீ ஓடிக்கிட்டே இருந்தீனா எத்தனை கற்கள் உன்னை நோக்கி வீசப்பட்டாலும் அந்த கற்களையும் அடித்து இழுத்துக்கிட்டு நீ பாட்டுக்கு போய்கிட்டே இரு. யார் உன்னை நோக்கி விமர்சனங்களை எறிந்தாலும் எதையும் காதுல வாங்கிக்கவோ கண்டுக்கவோ அவசியமே இல்லை என் செல்வமே.
உன் வாழ்க்கையில நடக்கிறத எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி தான் நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க. இருந்தாலும் பல பேர்கிட்ட உன் மனசுலேருந்து வெளியே சொல்லாத சில ரகசியங்களும் சொல்ல முடியாத சில விஷயங்களும் வேதனை தரக்கூடிய விஷயங்களும் இருக்குதுன்னு எனக்கு நல்லா தெரியும். நடந்ததையே நினச்சிக்கிட்டு இருந்தீன்னா உன் வாழ்க்கையில எந்த மாற்றமும் முன்னேற்றமும் வராது. அதனால இனி நடக்க போறதெல்லாம் நல்லதா இருக்கும்னு நம்பிக்கையோட நினை. உனக்கு எந்த கவலையும் வராத அளவுக்கு எல்லாவற்றையும் சரியா சிறப்பா நான் நடத்தி கொடுத்துட்றேன் என் செல்வமே. எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு மட்டும் நீ நினைக்க வேணாம். கண்டிப்பா உன் வாழ்க்கையில நான் ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அற்புதத்தையும் நிகழ்த்த தான் போறேன். உன் எண்ணத்தை போல உன் வாழ்க்கையில நீ உயர்ந்து ஜெயிப்பாய் என் செல்வமே. எந்த துன்பம் வந்தாலும் நான் உன் கூடவே தான் இருப்பேன்றதை மறந்துடாத. உன்னை காப்பாத்துறதுக்காக ஏதாவது ஒரு ரூபத்துல நான் உனக்கு காட்சி கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். உன்னை சுத்தி எத்தனை பிரச்சனைகள் துன்பங்கள்னு எது இருந்தாலும் என்னுடைய அன்பும் கருணையும் அருளும் கண்டிப்பாக உன்னை காப்பாற்றும். நான் ஒருபோதும் என்னை நம்பி வந்த யாரையுமே கைவிட மாட்டேன். உன் வாழ்க்கைக்கும் ஒரு அர்த்தத்தை கொடுக்க தான் போறேன் என் செல்வமே. நீ ஒருபோதும் வருந்தாதே. இப்போதே நீ எந்த விஷயத்துக்கும் பயப்படாத கவலைப்படாத அளவுக்கு அனைத்தையும் சிறப்பாக உனக்கு செஞ்சு தரப்போறேன். என் அருளும் ஆசிகளும் கண்டிப்பா உனக்கு இருக்கும் தடைகளை எல்லாம் நீக்கி உனக்கான வெற்றிகளை உன் வாழ்க்கையில கொடுத்துடும் என் செல்வமே. நான் உன்னை சோதிப்பனை தவிர ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் மனசுல இருக்கிற விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய விஷயங்களையும் இந்த murugan ஏன் பொறுப்புல விட்டுடு. இந்த நிமிஷம் உனக்கு கஷ்டமானதாக இருந்தாலும் அடுத்த நிமிஷமே மிக சுகமாக உனக்கு சந்தோஷமாக இருக்கும்படி என்னால செய்ய முடியும். நீ மட்டும் ஒருபோதும் உன் வாழ்க்கையை வெறுக்க வேண்டாம். எப்போதும் பொறுமை இழக்காம உன் வாழ்க்கையை முழுசா என் கைகளில் ஒப்படைச்சிட்டீனா உனக்கான நல்லதை நானே நடத்தி முடிப்பேன். உன் கஷ்டங்கள் அனைத்தையும் அறிந்த நான், உன் நெஞ்சில் உள்ள துயரங்களை புரிந்த நான், உன் பரிதவிப்பை பார்த்துட்டு தான் உன்னை காப்பாற்ற வந்திருக்கேன். எத்தனை சோதனைகளை சந்திச்சாலும் நீ ஒருபோதும் பயப்பட வேணாம். நான் உன் கூடவே உனக்கு துணையாக இருந்து உன் மேல அன்பு வச்சிருக்கிற அனைவரையும் காப்பாத்துவேன். இப்போதைக்கு உன் வாழ்க்கை இருட்டாக இருந்தாலும் கூடிய சீக்கிரம் வெளிச்சத்தை நானே வரவழைக்கிறேன் என் செல்வமே. யார் உன்னை விட்டு போனாலும் இந்த திருச்செந்தூர் murugan உன்னை விட்டு போக மாட்டேன்னு நம்பிக்கையோட உறுதியாக இருந்தீனா கண்டிப்பா நீ நினைச்சதே வாழ்க்கையில நடக்கும். நீ ஆசைப்பட்டதே உன் கைகளில் கிடைக்கும்.
எப்போதும் வானத்தில் மேகங்கள் கூட சில சமயம் இல்லாம போகலாம், நட்சத்திரங்கள் இல்லாம போகலாம், சூரியன் இல்லாம போகலாம், நிலவு இல்லாம போகலாம். ஆனா எப்போதுமே உன் கூடவே உன்னை பார்த்துக்கிட்டே உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில உனக்கு துணையா இருந்துக்கிட்டே தான் இருக்கேன். கண்டிப்பாக உன் வாழ்க்கைக்கு ஒளியாக நான் இருந்து நீ நடக்கணும்னு எதிர்பார்க்கிற அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்புங்கிறத நீ மறந்துட வேண்டாம்.